உங்க வாழ்க்கையை கட்ட போகிறார். ஆமென். என் வாழ்க்கை இப்படித்தான் முடிஞ்சிடுமா? இந்த வியாதியோடு கூட, இந்த போராட்டத்தோடு கூட, இந்த கண்ணீரோடு கூட, இந்த பிரச்சனையோடு கூட என் வாழ்க்கை முடிஞ்சிடுமா? இல்லை, ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, உன் வாழ்க்கையில ஒரு புதிய துவக்கம். ஹல்லேலூயா. சத்தியத்தை கேட்டல்ல, உன்னை ஆண்டவர் எழுப்பி கட்ட போகிறார். ஹல்லேலூயா. அலங்கார மாளிகையாய், அழகான திருச்சபையாய், அலங்கார மாளிகையாய், அழகான திருச்சபையாய் என்னை கட்டுவீர், கட்டுவீர், கட்டுவீர். நீர் என்னை கட்டுவீர், கட்டுவீர். பலமா என்னை கட்டுவீர், கட்டுவீர், கட்டுவீர். நீர் என்னை கட்டுவீர், கட்டுவீர், கட்டுவீர். நான் என்றும் கட்டப்படுவேன், நான் என்றும் கட்டப்படுவேன், நான் கட்டப்படுவேன், நான் என்றும் கட்டப்படுவேன். நீர் என்னை அழைத்ததினால், காருண்யம் இழுத்ததினால், ஒருவரும் இடிப்பதில்லை, ஒரு நாளும் தகர்ப்பதில்லை. நீர் என்னை அழைத்ததினால், காருண்யம் இழுத்ததினால், ஒருவரும் இடிப்பதில்லை, ஒரு நாளும் தகர்ப்பதில்லை. களிப்போடு புறப்பட செய்வீர், பிடித்த கரம் விடமாட்டீர். களிப்போடு புறப்பட செய்வீர், பிடித்த கரம் விடமாட்டீர். நீர் என்னை கட்டுவிப்பீரே, நான் என்றும் கட்டப்படுவேன். நீர் என்னை கட்டுவிப்பீரே, நான் என்றும் கட்டப்படுவேன். என்னை கட்டுவீர், கட்டுவீர், கட்டுவீர். நல்லா சத்தமா கையை தட்டு. என்னை கட்டுவீர், கட்டுவீர், கட்டுவீர். நீர் என்னை கட்டுவீர், கட்டுவீர், கட்டுவீர். நான் என்றும் கட்டப்படுவேன், கட்டப்படுவேன், நான் என்றும் கட்டப்படுவேன், நான் என்றும் கட்டப்படுவேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நல்ல ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை அவருடைய சத்திய வாக்குகள் கட்டி எழுப்பி இருக்கிறது, விடுதலை தந்திருக்கிறது. மறவாமல் கைவிடாமல் காத்த கர்த்தர் இனியும் நடத்துவார். ஹல்லேலூயா. நல்ல உற்சாகமா.
ஹல்லேலூயா.
நீர் என்னை நடத்துவதால் இடராமல் பாதுகாப்பீர். நீர் எந்தன் தகப்பனல்லோ, தோள் மீது நல்லா சத்தமா சொல்லமா.
சுமந்து
நீர் என்னை நடத்துவதால் இடராமல் பாதுகாப்பீர். நீர் எந்தன் தகப்பனல்லோ, தோள் மீது சுமந்திடுவீர். நான் உந்தன் சிரேஷ்ட புத்திரன், உம் கரத்தின் கிரியை நான். நான் உந்தன் சிரேஷ்ட புத்திரன், உம் கரத்தின் கிரியை நான். நீர் எனக்கு வாழ்க்கை தந்தீர், நான் என்றும். ஓ எஸ் லார்ட், நீர் எனக்கு வாழ்க்கை தந்தீர், நீர் எனக்கு வாழ்க்கை தந்தீர், நீர் எனக்கு வாழ்க்கை தந்தீர், நான் என்றும். நல்லா உணர்ந்து சொல்லமா. நீர் எனக்கு வாழ்க்கை தந்தீர், நான் என்றும் வாழ்ந்திருப்பேன். என்னை கட்டுவீர், கட்டுவீர். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஆண்டவரிடத்துல, ஆண்டவர் உங் உங்களுடைய தகப்பன், உன்னுடைய தகப்பன், அவருடைய சிரேஷ்ட புத்திரன், அவருடைய சிரேஷ்ட புத்திரி நீதான். ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டார். நீ பாவத்திலே இருக்க, வியாதியிலே இருக்க, வறுமையிலே இருக்க, ஆண்டவர் ஒரு நாளும் விட மாட்டார். ஹல்லேலூயா. கட்டுவீர், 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 நீர் என்னை கட்டுவீர், கட்டுவீர், கட்டுவீர்.
நான் என்றும் கட்ட
நான் கட்டப்படுவேன்,
நான் என்றும்
கட்டப்படுவேன், நான் என்றும் கட்டப்படுவேன், நான் என்றும் கட்டப்படுவேன். நீர் எந்தன் நம்பிக்கை, நீர் எந்தன் ஒரு சொந்தம். என் ஓட்டம் முடிந்த பின்பும் என்னோடு வரும் செல்வம். நீர் எந்தன் நம்பிக்கை, நீரே என் ஒரு சொந்தம். என் ஓட்டம் முடிந்த பின்பும் என்னோடு வரும் செல்வம். தளராமல் காத்திருப்பேன், பரிசுத்தம் பார்த்து கொள்வேன், தளராமல் காத்திருப்பேன், பரிசுத்தம் பார்த்து கொள்வேன், நீர் என்னை சேர்த்து கொள்வீர், உம்மோடு சேர்த்திடுவீர், நீர் என்னை சேர்த்து கொள்வீர். ஆண்டவரே, உங்க கூட எப்பொழுதும் இணைந்திருக்கணும்ப்பா. இந்த ஆராதனை வேளையில சொல்லுங்க, ஆண்டவரே நான் தனித்திருக்க கூடாது, உம்மோடு சேர்ந்து வாழுகிற ஒரு ஜீவியம் வேண்டும் ஆண்டவரே. அவரோடு சேர்ந்து வாழும் பொழுது ஒரு உன்னதமான ஆசீர்வாதம் நமக்கு உண்டு.
என்னை கட்டுவீர், கட்டுவீர், கட்டுவீர்,
என்னை கட்டுவீர், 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 நீர் என்னை கட்டுவீர், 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 நான் என்றும் கட்டப்படுவேன், நான் என்றும் கட்டப்படுவேன். ஆராதிப்போம் ஆண்டவரே. ஒரு ஹதரல ஷியந்தரனே ரிகர ஹதகல ரியந்தரன ரியாதரல பர. அலங்கார மாளிகையா, அழகான திருச்சபையா, அலங்கார மாளிகையா, அழகான திருச்சபையா, என்னை கட்டுவீர், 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 நீர் என்னை கட்டுவீர். சொல்லுங்களேன், நீ அறிக்கையிட்டா உன் வாழ்க்கை கட்டப்படும். அல்லேலூயா. அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல கட்டப்படும். அல்லேலூயா. பெருங்காற்று வந்தாலும் புயலே அடித்தாலும் நீ அசைக்கப்படுவதில்லை. இந்த ஆராதனை வேளையில ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே நான் கட்டப்பட வேண்டும். உங்க வார்த்தையினால கட்டப்பட்டவளாய் கட்டப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். உம்முடைய அன்பினாலே கட்டப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுங்க. நீர் என்னை கட்டுவீர், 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 நீர் என்னை கட்டுவீர், ஓ நீர் என்னை கட்டுவீர், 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 நீர் என்னை கட்டுவீர், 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 நீர் என்னை கட்டுவீர், கட்டுவீர், கட்டுவீர். நீர் என்னை அழைத்ததினால், காருண்யம் இழுத்ததினால், ஒருவரும் இடிப்பதில்லை, ஒரு நாளும் தகர்ப்பதில்லை. நீர் என்னை அழைத்ததினால், காருண்யம் இழுத்ததினால், ஒரு நாளும் தகர்ப்பதில்லை. களிப்போடு புறப்படுவேன், செய்வி, பிடித்த கரம் விடமாட்டீர். இன்னைக்கு நீங்க இந்த ஆலயத்தை விட்டு கடந்து செல்லும் பொழுது ஒரு மகிழ்ச்சியோடு கடந்து செல்லணும். இயேசு என் காரியத்தை வாய்க்க செய்து விட்டார். அல்லேலூயா. இயேசு என் கரத்தை பிடிச்சிருக்கிறாரு, அவர் என்னோடு கூட வர, எனக்கு பயம் இல்லைன்ற ஒரு மகிழ்ச்சியோட கடந்து செல்லணும். அல்லேலூயா. களிப்போடு களிப்போடு புறப்பட செய்வி, பிடித்த கரம் விடமாட்டி என்னை கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர், நீர் என்னை கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர், நீர் என்னை கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர், நீர் என்னை கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர். அலங்கார மாளிகையாய் அழகான திருச்சபையாய், அழகான மாளிகையாய் அழகான திருச்சபையாய் என்னை கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர், நீர் என்னை கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர், நீர் என்னை கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர், நீர் என்னை கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர். கரங்களை தட்டி கரங்களை தட்டி ஆண்டவரே உமக்கு நன்றி ராஜா. அவரோடு செலவிடுகிற ஒவ்வொரு நிமிடமும் அது வீணா போகாது, அது நம்மை பலவானாய் மாற்றும். அல்லேலூயா. அது நம்மை ஆசீர்வதிக்கும். தேவனை தேடி வந்திருக்கிறீங்க, அவருடைய ஆலயத்துல அவரை பார்க்க வந்திருக்கிறீங்க. ஏதோ ஒரு மனுஷனை பார்க்க அல்ல, பரலோகத்தில் வாசம் செய்கிற உன்னத தேவனை பார்க்க வந்திருக்கிறீங்க. நம்மை விட்டு எடுபடாத நல்ல பங்காகிய இயேசு கிறிஸ்துவ தேடி வந்திருக்கிறீங்களே, உங்க வாழ்க்கை செழிக்கும். ஹல்லேலூயா. என்னை கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர், நீர் என்னை கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர், நீரே என் நம்பிக்கை, நீரே என் ஒரு சொந்தம், என் ஓட்டம் முடிந்த பின்பும் என்னோடு வரும் செல்வம். கரங்களை உயர்த்தி சொல்லுமா, நம்ம இந்த பூமியில இருக்கும் வரைக்கும் ஆண்டவர் தான் நமக்கு நம்பிக்கை. அல்லேலூயா. ஆண்டவர் தான் நமக்கு சொந்தம். நம்மை விட்டு எடுபடாதவர், நம்மை கைவிடாதவர். மனுஷன் மறக்கலாம், ஆண்டவர் மறக்க மாட்டாருங்க. ஹல்லேலூயா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்களேன், நீரே என் நம்பிக்கை, நீரே என் ஒரு சொந்தம், என் ஓட்டம் முடிந்த பின்பும் என்னோடு வரும் செல்வம் நீரே என் நம்பிக்கை, நீரே என் ஒரு சொந்தம். என் ஓட்டம் முடிந்த பின்பும் என்னோடு வரும் செல்வம். தளராமல் காத்திருப்பேன், பரிசுத்தம் பார்த்து கொள்வேன். தளராமல் காத்திருப்பேன், என் பரிசுத்தம் காத்து கொள்வேன். நீர் என்னை சேர்த்து கொள்வீர், உம்மோடு சேர்ந்திருப்பேன். நீர் என்னை சேர்த்து கொள்வீர், உம்மோடு சேர்ந்திருப்பேன். என்னை கட்டுவீர், கட்டுவீர், கட்டுவீர். நீர் என்னை கட்டுவீர், கட்டுவீர். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கட்டுவீர், கட்டுவீர், கட்டுவீர். நீர் என்னை கட்டுவீர், கட்டுவீர், கட்டுவீர். என் உடலும் என் உயிரும் உம்மை தானே துதிப்பதற்கே. இந்த நேரமும் இந்த பாடலும் உம்மை தானே துதிப்பதற்கே. கடைசி ஒரு தடவை பாடி நாம முடிப்போமா? என் உடலும் என் உயிரும் உம்மை தானே துதிப்பதற்கே. இந்த நேரமும் நாங்கள் பாடும் பாடலும் உம்மை தானே துதிப்பதற்கே. துதிப்பேன் உம்மை துதிப்பேன், நான் வாழும் நாட்களெல்லாம். பாடுவேன் உம்மை பாடுவேன், என் ஜீவ காலமெல்லாம். துதிப்பேன், துதிப்பேன் உம்மை துதிப்பேன், நான் வாழும் நாட்களெல்லாம். பாடுவேன் உம்மை பாடுவேன், என் ஜீவ காலமெல்லாம். துதிப்பேன் உம்மை துதிப்பேன், நான் வாழும் நாட்களெல்லாம். பாடுவேன் உம்மை பாடுவேன், என் ஜீவ காலமெல்லாம். துதிப்பேன் உம்மை துதிப்பேன், நான் வாழும் நாட்களெல்லாம். பாடுவேன் உம்மை பாடுவேன், என் ஜீவ காலமெல்லாம். எங்கள் பாதங்கள் உமது ஆலயத்தில் அழகாய் நிற்கிறதே. எங்கள் கரங்களும் உம்மை துதிப்பதற்கே அழகாய் உயர்ந்திடுதே. துதிப்பே உம்மை துதிப்பே நான் வாழும் நாட்கள் எல்லாம் பாடுவேன். எத்தனை பேர் இந்த வார்த்தையை சொல்றீங்க? துதிப்பே. எப்பொழுதும் நம்முடைய இருதயம் கர்த்தரை துதித்து கொண்டிருக்கணும். ஏதோ சபையில ஆராதித்தா மட்டும் ஆராதிக்கிறது இல்லை, எப்பொழுதும் தேவனை துதித்து கொண்டே இருக்கணும். நம்முடைய நாவுகள், நம்முடைய உதடுகள், நம்முடைய உள்ளம் கர்த்தரை துதித்து கொண்டே இருக்க வேண்டும். உம்மை துதிப்பே நான் வாழும் நாட்கள் எல்லாம் பாடுவேன், உம்மை பாடுவேன் என் ஜீவ காலமெல்லாம். அல்லேலூயா. தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை எப்போதும் நான் துதித்து கொண்டிருப்பேன், அவருடைய துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று தாவீது சொல்லுகிறார். அதுபோல இந்த வேளையில பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் என்கிற நாமம், இயேசு என்கிற நாமம், அவரை துதிக்கும் பாடல் எப்பொழுதும் நம்முடைய உள்ளத்திலிருந்து புறப்பட்டு கொண்டே இருக்கணும். அப்போதான் பரலோகத்திலிருந்து உனக்கான நன்மை புறப்பட்டு வந்து உன்னை சேரும். அல்லேலூயா. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தந்ததற்காக நன்றி ராஜா. அப்பா ஸ்தோத்திரம். இந்த விடுதலை நாளிலே உம்மை விடுதலையோடு ஆராதிக்க எங்க வாழ்க்கையில எத்தனையோ நெருக்கங்கள், ஒருவேளை போராட்டத்தோடு கண்ணீரோடு நாங்கள் வந்திருக்கலாம். ஆனால் உம்மை ஆராதிக்க ஆண்டவரே நாங்கள் இங்கே நிற்கும் பொழுது அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் எங்களை விட்டு நீர் அப்புறப்படுத்தி இருக்கிறீர். விடுதலையோடு உம்மை ஆராதிக்க உதவி செய்திருக்கிறீர், ஒரு விடுதலையும் தந்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். இதோ உம்முடைய ஆலயத்தில் நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக.